அனைவருக்கும் வணக்கம். நான் வைத்தியர் அன்ஃபாஸ் ஃபாரூக், அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் தமிழ் ஊடக பேச்சாளர். இன்றைய தினம் அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் அவசர பொதுக்குழு கூட்டம் இடம்பெற்றது. எனவே இதன்போது கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் தொடர்பாக ஊடகங்களை தெளிவுபடுத்துவதற்காக நாங்கள் இன்றைய ஊடக மாநாட்டை கூட்டியிருக்கின்றோம். உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலிருந்து பெருமெண்ணிக்கையான வைத்தியர்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்றார்கள், சென்று கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விடயம் தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தொடர்ச்சியாகவே இந்த சுகாதார அமைச்சையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையும் இந்த நாட்டில் வைத்தியர்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக எடுக்க வேண்டிய முயற்சிகளை எடுப்பதற்காக வேண்டி பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்தது. எனவே இதன் ஒரு கட்டமாகத்தான் இந்த வைத்தியர்களை இந்த நாட்டில் தக்க வைத்துக் கொள்வதாக இருந்தால் இந்த நாட்டில் வைத்தியர்கள் வேலை பார்ப்பதற்கு ஏதுவான ஒரு சூழல் உருவாக்கப்பட வேண்டும். அதே போன்று இந்த வைத்தியர்களுக்கு கிடைக்கக்கூடிய சம்பளங்கள் தொடர்பாக கூடுதல் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்பது தொடர்பாக தொடர்ச்சியாகவே அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் என்ற ரீதியில் நாங்கள் வேண்டிக் கொண்டு வந்திருந்தோம். எனவே இதன் ஒரு கட்டமாகத்தான் அண்மையில் வரவு செலவு திட்டத்தின் போது அனைத்து அரச ஊழியர்களினதும் சம்பளம் அதிகரிக்கப்பட்டது. எனவே இதே போன்று வைத்தியர்களுடைய அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட்டது. என்றாலும் கூட வைத்தியர்களுக்கு வழங்கப்படுகின்ற மேலதிக சேவை கொடுப்பனவுகள், அதே போன்று விடுமுறை கால கொடுப்பனவுகளின் போதான ஒரு குறைப்பு ஒரு தன்னிச்சையான முடிவின் காரணமாக காலங்காலமாக ஏற்பட்டு வந்திருந்த காலங்காலமாக இருந்த கணக்கெடுப்பு முறைகள் மாற்றப்பட்டு இந்த மேலதிக சேவை மற்றும் விடுமுறை கால கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்ட ஒரு சம்பவம் இடம்பெற்றது. எனவே தொடர்ச்சியாக இது தொடர்பாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தொழிற்சங்க நடவடிக்கையின் மூலமாகவும் கலந்துரையாடல்கள் மூலமாகவும் இது திருத்தி அமைப்பதற்கான கலந்துரையாடல்கள் இடம்பெற்று, குறிப்பாக மார்ச் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற்ற வரவு செலவு திட்டத்தின் மூன்றாவது வாசிப்பின் பின்னர் ஜனாதிபதியின் உத்தரவாதத்திற்கு அமைய இந்த அரசு மருத்துவ அதிகாரிகள் இந்த வைத்தியர்களுக்கான விடுமுறை கால கொடுப்பனவு, அதே போன்று மேலதிக சேவை கொடுப்பனவு கணக்கெடுப்பில் இடம்பெற்ற அந்த குளறுபடிகள் நிவர்த்தி செய்யப்பட்டு ஆரம்ப காலம் முதல் காணப்படுகின்றது போல் ஒன்றின்கீழ் நூற்றி இருபது மற்றும் ஒன்றின்கீழ் இருபது என்ற அந்த இலக்க பெருமானங்களை அதே அளவில் வைப்பதற்கான ஒரு முன்மொழிவு, ஒரு முடிவு ஏற்படுத்தப்பட்டது. எனவே இவ்வாறு மார்ச் இருபத்தி ஓராம் திகதி ஜனாதிபதியினால் இவ்வாறு உத்தரவாதம் வழங்கப்பட்டதன் பின்னர் இது தொடர்பான சுற்றறிக்கை, பொது நிர்வாக சுற்றறிக்கை மார்ச் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வெளிவந்தது. எனவே என்றாலும் கூட இந்த மேலதிக சேவைக்கான மேலதிக சேவை கொடுப்பனவுக்கான இந்த சுற்றறிக்கை காலதாமதம் செய்யப்பட்டு இழுத்தடிப்பு செய்யப்பட்டு ஏப்ரல் மாதம் இருபத்தெட்டாம் தேதி அளவுதான் இந்த சுற்றறிக்கையும் இந்த மேலதிக சேவை கொடுப்பனவு தொடர்பான சுற்றறிக்கை வழங்கப்பட்டது. இந்த நிலையின் போது நாங்கள் அவதானிக்கப்பட்ட ஒரு விடயம்தான் இந்த சுற்றறிக்கையில் பாரியளவு குளறுபடிகள் காணப்பட்டது. இந்த சுற்றறிக்கையில் மேலதிக சேவை கொடுப்பனவின் பெருமானம், கணக்கிடப்பட்ட பெருமானம் ஒரு சிறு எண்கணித கணப்பீ கணிப்பீடு தான் காணப்படுகின்றது. என்றாலும் கூட இந்த கணிப்பீடுகளை மேற்கொண்ட முறை, இந்த கணிப்பீடுகள் வெளிப்படுத்தப்பட்டிருந்த எண் பெருமானம் பிழையான ஒரு பெருமானத்தை கொண்டிருந்ததாக அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஏற்கனவே இந்த பெருமானங்கள் தொடர்பாக பாராளுமன்றத்தில் சம்பந்தப்பட்ட சுகாதார அமைச்சர் கூட இதற்கு கிட்டியளவான ஒரு பெருமானத்தை தெரிவித்திருந்தாலும் கூட இந்த சுற்றறிக்கையின் மூலமாக கணக்கிடப்பட்டிருந்த பெருமானம் ஒரு வேறுபட்ட பெருமானதாகவும் குறைந்த பெருமானதாகவும் தான் காணப்பட்டது. எனவே இந்த கணக்கிடப்பட்டிருந்த முறை ஒரு தவறான முறையாகத்தான் காணப்பட்டது. எனவே இது தொடர்பாக நாங்கள் உடனடியாக சுகாதார அமைச்சையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அதே போன்று ஜனாதிபதி அனைவருடனையும் இது தொடர்பாக கலந்துரையாடி இது உடனடியாக திருத்தி அமைக்கப்பட வேண்டும், ஒரு சரியான பெருமானம் எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக நாங்கள் தெரிவித்திருந்தோம். என்றாலும் கூட மீண்டும் காலதாமதமாகி சென்ற வாரம் அளவில் ஜூன் ஒன்பதாம் தேதி அளவில் தான் இன்னும் ஒரு சுற்றறிக்கை வெளி வெளியிடப்பட்டிருக்கின்றது, இன்னும் ஒரு ஒரு படிவம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதில் இதிலும் கூட நாங்கள் எவ்வளவுதான் இந்த திருத்தி அமைக்கப்பட்ட பெருமானத்தை எவ்வாறு முறையாக கணிப்பிடுகின்ற முறையை தெளிவாக குறிப்பிட்டிருந்தும் கூட இது தொடர்பாக சற்றேனும் கணக்கில் எடுக்காது மீண்டும் மீண்டும் அதே தவறை இட்டு செல்கின்ற ஒரு நிலையை தான் நாங்கள் அவதானிக்கின்றோம். எனவே சுகாதார அமைச்சர், ஜனாதிபதி மற்றும் இந்த ஜனாதிபதி இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு சாதகமான முறையில் இந்த வைத்தியர்களுக்கான பொருளாதார நலன்களை வழங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி சாதகமான முறையில் இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் இந்த பிரச்சினையை வேண்டுமென்றே குழப்பி அடிக்க ஒரு கூட்டம் பின்புலத்தில் தயாராகி இருப்பதாகத்தான் எங்களுக்கு அறிய கிடைக்கின்றது. இதன் பின்னணியில் யார் இருக்கின்றார்கள் என்பது தொடர்பாக சுகாதார அமைச்சர் உடனடியாக கவனம் செலுத்த வேண்டும். ஏற்கனவே சுகாதாரத்துறையில் பல்வேறு சிக்கல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒருபுறம் மருந்து தட்டுப்பாடு என்கின்ற ஒரு பிரச்சனை எழும்பியிருக்கின்றது. அதே போன்று இந்த சுகாதாரத்துறையில் அந்த சுகாதார ஊழியர்களின் வேலை நிறுத்த போராட்டம் என்ற ஒரு போர்வை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவே இந்த பின்னணியில் இந்த வைத்தியர்களையும் தள்ளிவிடுகின்ற ஒரு முயற்சியாகத்தான் இது இருக்குமோ என்கின்ற ஒரு சந்தேகமும் எங்களுக்கு நிலவுகின்றது. எனவே சுகாதார அமைச்சர், ஜனாதிபதி இந்த விடயம் தொடர்பாக தீர்க்கமான முடிவுகளை எடுக்க வேண்டும். இது தொடர்பாக ஆராய வேண்டும். வைத்தியர்களுக்கான இந்த பொருளாதார நியாயம் உடனடியாக கிடைக்கப்பெற வேண்டும். ஏற்கனவேயே இந்த எங்களுக்கு வழங்கப்படுகின்ற இந்த மேலதிக சேவை பெருமானத்தில் முழுமையான பெருமானம் வழங்கப்படுவதில்லை. ஜனாதிபதி உறுதியளித்ததன்படி வழங்கப்படுகின்ற பெருமானம் ஏற்கனவே மூன்றில் இரண்டு பகுதி தான் வழங்கப்படுகின்றது. மூன்றில் ஒரு பகுதியை இந்த நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மை ஏற்பட்டதன் பின்பாடு வழங்குவதாக ஜனாதிபதி உறுதியளித்திருக்கின்ற நிலையில் வழங்குகின்ற மூன்றில் இரண்டு பெருமானத்தையும் அந்த பெருமானத்திலும் இன்னும் குறைவாக கணக்கில் கணக்கில் எடுத்து இந்த குறைந்த பெருமானத்தில் இந்த மேலதிக சேவை கொடுப்பனவை வழங்குவது என்பது வைத்தியர்களை மென்மேலும் அதிருப்திக்குள்ளாக்கி வைத்தியர்களை ஒன்றோ இந்த நாட்டிலிருந்து வெளியே தள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சியாக இருக்கும், அல்லது வைத்தியர் மத்தியில் குழப்பங்களை ஏற்படுத்தி இந்த சுகாதாரத்துறையில் காணப்படுகின்ற இந்த வேலை நிறுத்த போராட்டங்களுக்குள் வைத்தியர்களையும் தள்ளிவிடுவதற்கான ஒரு முயற்சியாக இருக்குமோ என்கின்ற ஒரு சந்தேகமும் நிலவுகின்றது. எனவே இது தொடர்பாக சுகாதார அமைச்சர் மற்றும் ஜனாதிபதி கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இந்த பிரச்சினைகள் இலகுவாக ஓரிரு மணித்தியாலங்களில் தீர் தீர்க்க முடியுமான பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த கண கணிப்பீடுகள் இன்று கணக்கெடுக்க வேண்டிய விடயம் அல்ல. இது காலம் தொட்டு கணக்கெடுப்பில் வந்த இந்த கணிப்பீடுகள் செய்து வந்த முறையில் திடீரென இவ்வாறான எண் கணிதத்தில் பிழைகளை விடுவது ஒரு சந்தேகத்திற்குமான ஒரு விடயமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இது தொடர்பாக எங்களுடைய அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம், அவசர பொதுக்குழு கூட்டம் இன்று கூடியது. எனவே இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் ஜனாதிபதியும் சுகாதார அமைச்சரும் உடனடியான தீர்மானங்களை வெளியிட வேண்டும். இந்த திருத்தி அமைக்கப்பட்ட சரியான பெருமானத்தில் வைத்தியர்களுக்கான மேலே மேலதிக சேவை கொடுப்பனவுகள், மணித்தியாலத்துக்கான மேலதிக சேவை கொடுப்பனவுகள் வழங்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுக்கின்றோம். எனவே இரண்டு வார கால அவகாசம் வழங்கப்படுகின்றது. எனவே இன்றிலிருந்து இரண்டு வார கால அவச அவகாசத்துக்குள் இந்த திருத்தி அமைக்கப்பட்ட மேலதிக சேவை கொடுப்பனவுகள் கொடுக்கப்படாவிட்டால் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதியை தாண்டி வருகின்ற அந்த வாரத்தில் மீண்டும் ஒரு அவசர பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி ஒரு பாரதூரமான எங்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்காக தீர்க்கமான முடிவுகளையும் எடுப்பதற்கு அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் இன்று ஏகமானதாக தீர்மானித்தது. எனவே இது தொடர்பாக சுகாதார அமைச்சும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் உடனடியாக கவனத்தை திருப்பி இந்த வைத்தியர்களுக்கான பொருளாதார ரீதியான இந்த நியாயம் கிடைப்பதற்கு முன்வர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.